Madurai யில இருந்து திருச்சி போகிற வழியில் ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது தான் இந்த yaanai malai. கிமு மூணாம் நூற்றாண்டுலேருந்தே நிறைய சிறப்பு மிக்க விஷயங்கள் இங்கே இருக்குது. யானை கண்ணீர் சுனையாக இருக்கட்டும், ஆசிரியர் இருக்கைன்னு பாறை அமைப்பாக இருக்கட்டும், சமணர் படுகைகளாக இருக்கட்டும், சமணர் குடவரை கோயில்களாக இருக்கட்டும், சமணர் சிற்பங்களாக இருக்கட்டும், அவங்க மூலிகையிலிருந்து மருந்து தயாரித்து கொடுத்த கழுவங்களாக இருக்கட்டும், இந்த எண் பெரும் குன்றங்களுக்கு அவங்க தீபம் ஏற்றின இடமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இந்த யானை மலையில் இருக்குது. ரொம்பவே வரலாற்று சிறப்பு வாய்ந்ததாக இருக்கக்கூடிய இந்த இடம் ஆராய்ச்சியாளர்களுக்கும் வரலாற்றுத்துறை மாணவர்களுக்கும், ஏன் பொதுவாக எல்லா மாணவர்களுக்குமே மிகவும் பிரயோஜனமாக இருக்கக்கூடிய இடமா இருக்குது. இந்த இடத்துல உச்சிக்கு போகிறதுக்காக இந்த சங்கிலிப்பாறை வழுக்குப்பாறையை தாண்டி போக வேண்டியது இருக்குது. ஆனால் அதில் சாதாரணமாக ஏற முடியாதுங்க. அரசு இதை கவனித்து ஒரு கம்பி மாதிரி அமைப்பு இருந்தால் நல்லா இருக்குங்க.